ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் தேக ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்திருக்க சகோதர சகோதரிகள் இருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மதிப்பு வந்து எல்லாரிடமும் கூடணும் அப்படின்னு சொன்னால் நாம் பத்து பன்னெண்டு விஷயம் வந்து கடைப்பிடிக்கலாங்க. அதனால உங்களுக்கு மதிப்பு நல்லா சுற்றி இருக்கவங்களோட கூடுங்க, சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே மதிப்பு இல்லாத இடத்துல நீங்கள் இருக்கவே இருக்காதீங்க, சரிங்களா? நான் சொல்கிற பத்து பன்னெண்டு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து மதிப்போடு இருக்கலாங்க, சரிங்களா? அப்புறம் என்னன்னா, என்ன தேவையானதை மட்டும் நீங்கள் பேசுங்க, எல்லாத்துட்டையும் சொல்லுங்க. எப்பொழுதும் வந்து எது இல்லாமல் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டாம், சரிங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதும் அவைலபிளாக இரு இருக்கிற மாதிரி இருக்காதீங்க, பிஸியாக இருங்க, சரிங்களா? நீங்கள் வந்து பிஸியாக இருந்தால் தான் உங்களுக்கு மதிப்பு இருக்கும், சே சரிங்களா? அடுத்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து எல்லாத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாதுங்க. நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும், நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கணுங்க. நம்ம எப்பயுமே வந்து எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபெண்ட் தான் இருந்தால் கூட நாம் ஓரளவுக்கு வந்து தள்ளி இருந்து நமக்குன்னு ஒரு தனித்தன்மையை உருவாக்கிக்கணுங்க, சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட், அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மதிப்புல வந்து நீங்க கவனம் செலுத்தணுங்க. உங்க மதிப்பை வந்து அதிகப்படுத்திக்கோங்க, சரிங்களா? என்ன பண்ணணும், நீங்க வந்து எப்பயுமே வந்து உங்களுடைய உங்களை மதிப்பிட்டு பார்த்துட்டு உங்களை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்ட்டு யோசிச்சு நீங்க பண்ணிக்கோங்க, தெரியுங்களா? அப்புறம் எங்க வந்து எந்த இடத்துலயும் ஒரு பங்க்சுவாலிட்டியை வந்து கீப்பப் பண்ணணுங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போறோமா, ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட டைம் சொல்லியிருந்தோமா, ஒரு செயலையே குறிப்பிட்ட டைம்ல சொல்லியிருந்தோங்களா, அந்த டைமுக்கு நம்ம வந்து நடக்கிற மாதிரி இருக்கணுங்க. எதுலையுமே வந்து கவனத்தோட பங்க்சுவாலிட்டியா இருக்கணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே மற்றவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணுங்க. நம்ம மற்றவங்களை மதிக்கும் போது தான் அவங்களும் நம்மளை மதிப்பாங்க, நம்மளோட மதிப்பு உயரும், தெரியுங்களா? நாம வந்து அடுத்தவங்களை வந்து த தரம் தாழ்த்தக்கூடாது. அப்போ நாமளும் உயர்ந்து இருக்கணும்னா மற்றவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணுங்க. அடுத்து என்னன்னா, நீங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்குறுதியை வந்து காப்பாற்றணுங்க. அதை வந்து மதிக்க கத்துக்கணும், சரியா? எப்பொழுதுமே நம்ம வந்து எதையும் வந்து யோசிச்சுதான் நம்ம வந்து ஒரு வாக்குறுதியை கொடுக்க போறோம். அந்த வாக்குறுதியை வந்து காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே உங்களை சுத்தி வந்து நல்ல மனிதர்களையே வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு மதிப்பா இருக்கும். வந்து உங்களை வந்து உங்களை சுத்தி இதா இருக்காங்க அப்படின்லாம் இருந்தாங்கன்னா மதிப்பா இருக்காது இல்லைங்களா? எப்பயுமே ஒரு ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நான் நீ எப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி எப்பயுமே உங்களை சுத்தி நல்ல மனிதர்களையே வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுடைய மதிப்பு வந்து தானா உயரும், பார்த்துக்கோங்க. அடுத்து என்னன்னா, யார்கிட்டயும் போய் நம்ம அதிகமா ஹெல்ப் கேட்க கூடாதுங்க. ஹெல்ப் வந்து நம்ம கேட்க கேட்க நம்மளுக்கு மதிப்பு வந்து குறைஞ்சிரும். நாமளே செஞ்சு பழகிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து என்னன்னா, அடுத்தவங்க என்ன கூறுவாங்க அப்படின்லாம் கவ கவனிச்சுட்டே இருக்காதீங்க, சரிங்களா? உங்களை நீங்க வந்து எப்பயுமே நீங்க என்ன செய்யறதா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கவனமா செய்யுங்க. ஹலோ ஃப்ரெண்ட், எல்லாத்தையுமே நம்ம வந்து கத்துக்கத்தான் செய்ய போறோம். இருந்தாலும் எந்த விஷயத்தையும் தப்பும் தவறுமா செய்யாதீங்க. ஒரு விஷயத்தை வந்து முழுமையா கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க செய்யுங்க. பாருங்க, அவங்க கரெக்டா இருப்பாங்க எதுலையுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களுக்கு கண்டிப்பா மதிப்பு கொடுப்பாங்க. உங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து உங்களை உயர்வான இடத்துலதான் வச்சுக்குவாங்க. எப்பயுமே வந்துங்க நாம உயர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய பலவீனம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாதுங்க. நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அதையே அவங்க வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து நம்மள வந்து எந்த டைம்லையும் வந்து தரம் தாழ்த்துறதுக்கு தான் பார்ப்பாங்க. நம்ம பலவீனத்தை வந்து நம்ம வந்து யார்கிட்டயும் பேசவே கூடாதுங்க. நம்ம பல பலமா தான் இருக்கணும், பலவீனமா இருக்கக்கூடாதுங்க, சரிங்களா? எப்பயுமே நம்மளை வந்து ம மற்றவங்க மதிக்கிற மாதிரி நம்ம வந்து கண்ணியமா தன்னம்பிக்கையோட ஆஹ் வந்து அதுக்குன்னு வந்து ஹெட் வெயிட்டா இல்லாம எல்லாரும் மதிக்கத்தக்க வகையில நம்ம வந்து வாழணுங்க. வாழ்க்கை என்பது ஒரு முறை தாங்க. முடிந்தவரை அடுத்தவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு நம்மளால நம்ம அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாம நம்ம மதிப்பை மட்டும் நம்ம பார்த்துட்டு உயர்த்திக்கிட்டு மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சுட்டு நாமளும் மகிழ்வோடு இருவாங்களோ இருப்போங்களே. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்களுடைய மோ மோட்டிவ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க மேலே மேலே உயர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கு அப்படின்றது தான் எனக்கு முழுமையாக தெரியுதுங்க. அதையும் நாமளும் பின்பற்றுவோமேங்க. மற்றவங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்குவோம். அவங்க உயரத்துக்கு நாமளும் வந்து உறுதுணையாக இருப்போம். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி மற்றவங்களையும் உயர்த்துவோம். நாமளும் மதிப்போடு இருப்போங்க. நன்றிங்க.